Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இந்த விடியா திமுக அரசு வந்த பிறகு இன்றைக்கு வீட்டு வரி நூறு சதம் உயர்த்திட்டாங்க மாநகராட்சியில. கடை வரி நூத்தி ஐம்பது சதம் உயர்த்திட்டாங்க. அதோட குடிநீர் வரி உயர்த்தப்பட்டு விட்டது. இன்றைக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க. குப்பைக்கு கூட வரி போடுகிற அரசாங்கம் இந்த விடியா திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, மின் கட்டணம் இன்றைக்கு ஐம்பத்தி ரெண்டு சதம் உயர்த்திட்டாங்க. வருஷம் அஞ்சு சதம் உயர்வு, மூணு ஆண்டுல பதினஞ்சு சதவீதம் உயர்வு, அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்திருக்குது. அதோட கடைக்கு அதோட கடைக்கு இன்றைக்கு இரவு நேரத்தில் கூடுதலாக கட்டணம் செலுத்த வேணும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அதோட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்னைக்கு அரிசி விலை பாருங்க, அண்ணா திமுக ஆட்சியில் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு இருபத்தொன்னுக்கு மிந்தி அதுக்கு பிறகு பாருங்க, ஒரு கிலோவுக்கு சுமார் இருபது ரூபாய் உயர்ந்திருக்குது. பருப்பு விலை உயரும், எண்ணெய் விலை உயர்வு. ஆனா பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலைவாய்ப்பு குறைவு, வருமானம் குறைவு, செலவு அதிகம். இதனால சாதாரண குடும்பத்தில் இருக்கின்ற பொதுமக்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டாங்க. இதற்கெல்லாம் இந்த அரசு உரிய நடவடிக்கையை எடுக்கவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது எப்பொழுதெல்லாம் விலைவாசி உயர்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த விலைவாசி கட்டுப்படுத்துவதற்காக விலை கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதியை ஒதுக்கி, அதுக்காக நூறு கோடி ஒதுக்கி கூட்டுறவுத்துறை மூலமாக எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ அந்த மாநிலத்துக்கு சென்று அந்த உணவுப் பொருளை வாங்கி தமிழகத்துக்கு கொண்டு வந்து கூட்டுறவுத்துறையின் மூலமாக அதை விற்பனை செய்து விலை ஏற்றத்தை தடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏழைகளை பாதுகாத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு விலைவாசி என்பது மிக மிக முக்கியம். இன்றைக்கு அந்த விலைவாசி கட்டுப்படுத்த இந்த அரசு தவறிவிட்டது. ஆனால் எப்பொழுது பார்த்தாலும் இன்றைய முதலமைச்சர் குடும்பத்தை பற்றி தான் சிந்திப்பார். குடும்பத்தில் இருக்கின்றவருக்கு யாருக்கு அதிகாரமாக கொடுக்க வேண்டும், குடும்பத்தில் இருக்கின்றவருக்கு என்ன கட்சியில பதவி கொடுக்க வேண்டும், இதுதான் இன்றைய முதலமைச்சருடைய சிந்தனை. நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நாம் உணர வேண்டும். சிந்திச்சு பாருங்க. ஆட்சி பொறுப்பேற்று நாலு ஆண்டு நிறைவு பெற்று விட்டது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இந்த ஐம்பத்தி ஓரு மாத காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விலை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல. எடுத்தாங்களா? அது மட்டும் இல்ல, கொரோனா காலம், இந்த கொரோனா காலத்தில் கூட விலைவாசி உயரமா பார்த்துக்கிட்டோம். புயல் விலைவாசி உயரல. அதோட அதிமுக ஆட்சியில கடுமையான வறட்சி இருந்தது. அந்த வறட்சியான காலத்தில் கூட விலைவாசி உயராம இன்றைக்கு மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எப்பொழுது பார்த்தாலும் மக்களுடைய சிந்தனை, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் எந்த விதத்திலும் அதிமுக ஆட்சியிலே பாதிக்க கூடாது என்ற அடிப்படையிலே அதிமுக அரசு செயல்பட்டது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்கள் ஏழைகளை நேசித்தார்கள். ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. ஆகவே அந்த மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த துன்பத்தில் இருந்து மக்களை விடுபட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து அந்த மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று ஆட்சி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.